பார்த்தீங்க அப்படின்னா gold 965 வாங்க Thailand இல். இதோட ப்ரைஸ் வந்து 21,700.
Making
What is the difference between 916 965?
Your one is lower 4.9%.
பார்த்துக்கிறீங்க மக்களே, 965 வந்து ரொம்ப குட் குவாலிட்டியான ஒரு gold. நீங்கள் Thailand இல் வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் 965 gold தான் வாங்க முடியுமா. மலேசியாவில் மஸ்ஜித் இந்தியாவில் ஒரே நகைக்கடைகளாக இருக்கும்ல, அதே மாதிரி வந்து இங்கே ஃபுல்லாக வந்து Thailand நகைக்கடைகள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, ஒவ்வொரு மாடலும் டிசைனும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. 3.8 கிராம் செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து.
Making
நம்ம அப்படியே ரோட்டில் போய்க்கு இருக்கும்போது இங்கே ஒரு gold ஷாப் இருந்துச்சு, நம்ம உள்ளே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா gold 965 வாங்க Thailand இல். நிறைய gold டிசைன்ஸ் இருக்குது பாருங்க, ஒன்றா காட்டுறேன். இது பார்த்தீங்களா,
gram.
நான் கையில் வச்சிருக்கிறேன்ல gold டிசைன் பார்த்தீங்களா?
Making charge. Making charge.
இதோட ப்ரைஸ் வந்து 21,700 பாட்டு.
Making
அதை அப்படியே நம்ம மலேசியன் கரன்சிக்கு Convert பண்ணோம்னா
making charge. No.
2893 வெள்ளி வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா 7.59 கிராம்.
21,000.
இது அப்படியே நம்ம இந்தியனுக்கு இது பண்ணோம் அப்படின்னா 53,526 ரூபா. இது வந்து அப்ராக்சிமேட்டாக தாங்க, எக்ஸாக்டாக கிடையாது.
Simple.
எனக்கு வந்து அந்த செய்கூலி சேதாரம்லாம் அவங்க எப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலை. கடை அழகாக இருக்குதுல்ல, யாருங்க டிராகன்லாம் மேலே இருக்குது. எல்லாருமே ஸ்மைலி ஃபேஸுங்க இங்கே Thailand இல். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு Thailand. அடுத்த ஒரு கடை கேட்டா ஓகே சொல்லிட்டாங்க அக்கா. அக்காவும் அழகாக தான் இருக்கிறாங்க. இது பாருங்க gold டிசைன்ஸ்லாம் இந்த ஷாப்பில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோதிரம். மோதிரம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு பாருங்க design. What is the difference between 916 965?
Percent gold. Pure gold.
Pure gold
96.5. You are in 916.
96.
965 and low 916. Your one is lower 4.9%.
Your gold is good, good quality.
My gold is higher.
965 is good quality. பார்த்துக்கிறீங்க மக்களே, 965 வந்து ரொம்ப குட் குவாலிட்டியான ஒரு gold. நீங்கள் வந்து செயின்லாம் Thailand everywhere we can buy only 965.
Yes.
Thailand இல் வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் 965 gold தான் வாங்க முடியுமா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு.
ஃபுல்லாக gold. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கை செயின்.
จริงๆไม่อนุญาตให้ถ่ายเลยทีหลังไม่ให้ถ่าย
இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா gold ஷாப்பாக தாங்க இருக்குது. நம்ம ஆல்ரெடி இந்த சைடில் ஒரு 2-3 கடைகள் பார்த்தோம் பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக gold ஷாப் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலேசியாவில் மஸ்ஜித் இந்தியாவில் ஒரே நகை கடைகளாக இருக்கும்ல, அதே மாதிரி வந்து இங்கே ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாக Thailand நகை கடைகள். இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நகை கடைக்கு வந்திருக்கிறோம். பக்கத்துலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. போய் பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய டிசைனுங்க பாருங்க.
เปอร์เซ็นต์
Thailand เปอร์เซ็นต์
นี่เป็นแบบ
96 baht.
อันนี้ 6
5%
เนี่ย for 1 บาท อันนี้ 3.8
3.8. 3.8 baht.
For 1 บาท
1250 baht. This one.
இது ஒரு கோல்டோட ப்ரைஸ் 11,250 பாட்டு. ஒரு ரிங்கோட ப்ரைஸ். மக்களே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மாடலும் டிசைனும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3.8 கிராமா, 3.8 கிராமு 11,250 பாட்டு.
เนี่ย
இது வந்து மலேசியன் கரன்சிக்கு இப்போ எவ்வளோ போய்க்கிருக்கு தெரியலையே. 7.5 போட்டு பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 1500 வெள்ளி.
10.5
3.8 கிராம் செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்தேன்.
Making charge all.
Making charge every thing.
On
Making charge have.
அதான் கிட்டத்தட்ட ஒரு 1500 வெள்ளி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1400 இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
มาเล 7 point เนี่ยค่ะ
Malaysia.
7.5 அப்படின்னா ஓகேங்க, இதுதான் கரெக்டு.
เนี่ย
1500 வெள்ளி இந்த ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ். ஆனால் டிசைன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வீடியோவில் ஏதாவது குறை நேர்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இதுபோல் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா Thailand இன்னும் பல வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மலேசியாவிலேருந்து பல வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஹேமி. Thank you, bye. இந்த சாவி கொத்து மாதிரிலாம் கோல்டில் இருக்குதுங்க.
965.
965?